Aswesuma திட்டம் சம்பந்தமாக பிரதானமான மூன்று தலைப்பில் இன்று நாங்கள் கலந்துரையாட போகிறோம். பிரதானமான மூன்று தரப்பில் விளக்கங்கள் தரலாம் என்று நினைக்கின்றோம். ஒன்று, பத்தொன்பது இருபத்தி நான்கு என்ற அந்த இலக்கம் தொடர்பான பிரச்சனைகள். இரண்டாவது, பாடசாலை மாணவர்களுக்கு Suraksha அறிமுகப்படுத்தப்பட்ட விழிப்புணர்வு சம்பந்தமாக பல லட்சங்கள் ரூபா பெறுமதியான உதவி திட்டங்கள். மூன்றாவதாக மார்ச் மாதம், அதாவது அஸ்வெசும சம்பந்தமான மார்ச் மாத கொடுப்பனவு. முதலில் அஸ்வெசும சம்பந்தமான மார்ச் மாத கொடுப்பனவு சம்பந்தமான ஒரு விளக்கங்களை நாங்கள் பார்ப்போம். அந்த இந்த இந்த மூன்று விளக்கங்களை நாங்கள் பார்ப்பதற்கு முன்னர் எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது ஆர்வம் ஆர்வம் உள்ளவராக இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நல்ல கருத்துக்களை எழுதுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வாரான அந்த நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். முதலில் அஸ்வெசும சம்பந்தமான இந்த மாதத்துக்கான கொடுப்பனவு. நீங்கள் எல்லோரும் இந்த மார்ச் மாதத்துக்கான கொடுப்பனவுகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதாவது அஸ்வெசும முதலாவது கட்டத்தில் கட்டத்தில் தெரிவாகிய பயனாளிகள் அவர்களுக்கான கொடுப்பனவுகள், மனக்குறை விண்ணப்பங்களும் அது சம்பந்தமான ஆய்வுகளும் முழுமையாக முற்றுப்பெறவில்லை. ஆகவே முதலாம் கட்டத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட அஸ்வெசும பயனாளிகளுக்கான இந்த மாத கொடுப்பனவு சம்பந்தமாக நாங்கள் பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதத்துக்கான அஸ்வெசும கொடுப்பனவு, அதாவது சில தினங்களுக்கு முன்னர், அதாவது இன்று அந்த கொடுப்பனவு எப்பொழுது வாங்க வழங்கப்பட்டிருக்கு என்று சொன்னால் நேற்றைக்கு முன்தினம் நேற்று முன்தினம் வழங்கப்பட்டிருக்கின்றது. வங்கி கணக்குகளில் வரவு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த இந்த வரவு இந்த இந்த வரவு வைக்கப்பட்ட இந்த அஸ்வெசும பயனாளிகளுக்கான கொடுப்பனவை ஒன்று பதிமூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகும். நேற்று வியாழக்கிழமையிலிருந்து நீங்கள் அந்த அந்த கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதாவது உங்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதத்துக்கான அஸ்வெசும கொடுப்பனவு வங்கி கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. வங்கி கணக்குகளில் வரப்ப வரவு வைக்கப்பட்டுள்ள நல வரவு வைக்கப்பட்டுள்ளதாக இருந்தால் அது நேற்றிலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். குறித்த பயனாளிகள் நேற்றிலிருந்து அந்த அஸ்வெசும வங்கி கணக்குகளிலிருந்து உதவித்தொகையை பெற முடியும் என நலன்புரிகள் சபை தெரிவித்துள்ளது. நாங்கள் அடுத்ததாக பார்ப்போம் என்று சொன்னால் இந்த மாணவர்களுக்கான Suraksha Suraksha அட்டைகள் விநியோகம், அதாவது மாணவர்களுக்கான Suraksha அட்டைகள் விநியோகம் அது சம்பந்தமான விழிப்புணர்வுகளை தேசிய நிகழ்வாக பிரதமர் கருணி அவர்கள் நெறிப்படுத்தி இருக்கின்றார். அதாவது இலங்கையினுடைய பிரதமரும் கல்வி இலங்கையினுடைய பிரதமரும் கல்வி அமைச்சு மற்றும் தொழிற்கல்வி உயர்கல்வி அமைச்சருமாகிய கலா கலாநிதி கருணி அமரஸ்ரீ அமரசூரியா அவர்களால் இந்த அட்டைகள் விநியோகம் சம்பந்தமாகவும் இது சம்பந்தமான விழிப்புணர்வுகளும் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த சுரக்ஷா திட்டம் எவ்வாறு வழங்கப்பட போகிறது என்று சொன்னால், அரச பாடசாலைகள், அங்கீ அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அரசு தனியார் பாடசாலைகள் மற்றும் திருவோணாக்களில் ஒன்று முதல் பதிமூன்றாம் தரம் வரை கல்வி பயிலுகின்ற ஐந்து வயதுக்கும் இருபத்தோரு வயதுக்கும் இடைப்பட்ட மாணவர்கள் மற்றும் உதவி பெறும் விசேட பாடசாலைகளில் படிக்கின்ற நான்கு வயதிலிருந்து இருபத்தி ஒரு வயது வரையிலான சுமார் நாற்பது லட்சம் மாணவர்களுக்கும் இந்த சுரக்ஷா திட்டத்தின் இருந்து பல்வேறு உதவி திட்டங்கள் வழங்குவதற்கான விழிப்புணர்வு செயற்பாடுகள் பாடசாலை மட்டங்களில் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. இதற்கான முன்னெடுத்தல் அறிவுறுத்தல்களை இலங்கையினுடைய பிரதமரும் கலாநிதி கருணி அமரசூரியா அவர்கள் இதற்கான முன்மொழிவுகளை சமர்ப்பித்திருக்கின்றார். இதற்கான அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கின்றார். இந்த சுரக்ஷா கா காப்பீட்டு உதவி திட்டத்தில் கல்வி அமைச்சு மற்றும் இலங்கை இன்சூரன்ஸ் காப்புறுதி நிறுவனம் ஆகியன இணைந்திருக்கின்றது. அவர்களுக்காக இடையிலான ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு இந்த செயற்திட்டங்கள் வெளி வெளி வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை முதல் இத்திட்டம் மூன்று ஆண்டுகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை முதல் இத்திட்டம் மூன்று ஆண்டுகளுக்கு செயல்படுத்தப்படும் என்றும் இந்த திட்டம் நடைமுறையில் இருக்கும்படியாக இந்த அமைப்புகள் இணங்கியுள்ளன. இந்த நிறுவனங்கள் இணைந்து செயலாற்ற அரசாங்கமானது ஏழு ஏழாயிரத்தி நூற்றி பன்னிரெண்டு மில்லியன் ரூபாய்களை ஒதுக்கியுள்ளது. இதன்படி குழந்தைகளுக்கான சுகாதார காப்பீட்டு சுகாதார காப்பீட்டு காப்பீடுகளுக்கு பல லட்சங்கள் வழங்கப்பட போகிறது. விபத்துக்களுக்காகவும் பல லட்சங்கள் வழங்கப்பட போகிறது. ஆயுள் காப்பீடு ஆயுள் காப்பீட்டுக்காகவும் பல லட்சங்கள் வழங்கப்பட உள்ளது என்று முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இதனுடைய முதல் கட்டமாக சுகாதார காப்பீடு சம்பந்தமானது, அதாவது உள் உள் நோயாளர்களுக்கான காப்பீடு மூன்று லட்சம் வரை ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இது அரச மருத்துவமனைகளிலாக இருந்தாலும் சரி, தனியார் வைத்தியசாலைகளில் இருந்தாலும் சரி, அங்கு சென்று நோய் பெறுகின்ற இந்த திட்டத்துக்கு உட்பட்டவர்களுக்கு மூன்று லட்சம் ரூபாய் வரையான காப்பீடு வழங்குவதற்கு முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. ரெண்டாவதாக வெளிநோயாளர்களுக்கான பயன்பாடுகளில் முக்கியம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தீவிர நோயாளர்களுக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் வரை ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. விபத்து காப்புறுதி மற்றும் நிரந்தர இயலாமைக்காக ரெண்டு லட்சம் ரூபாய் வரை ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ரெண்டு வரை வரை ரெண்டு லட்சம் ரூபாய் வரை இந்த மாணவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். நிரந்தர பகுதி இயலாமைக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் வரை ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான பாதிப்புகளுக்கு உட்பட்டவர்கள் இந்த பணத்தை, மேற்கூறப்பட்ட அந்த லட்சக்கணக்கான பணத்தை அவர்கள் உரிய விண்ணப்பங்களை பெற்று பெற்றுக்கொள்ளலாம். தற்காலிக இயலாமைக்காக இருபத்தி ஐயாயிரம் ரூபா முதல் ஒரு லட்சம் ரூபா வரை வழங்கப்படும் என்று சொல்லியும் முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. இதைவிட ஆயுள் காப்புறுதி திட்டத்தில் அவர்கள் இணைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆயுள் காப்புறுதி திட்டத்தில் ஆண்டு வருமானம் ஒரு லட்சத்தி எண்பத்தி எண்பதனாயிரம் ரூபா பெறு ஒன்பதனாயிரம் ரூபா பெறுகின்ற குறைந்த வருமானம் பெறுகின்ற குடும்பங்களினுடைய குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கும் அஸ்வசுவ குடும்பங்களில் உள்ள உள்ள குழந்தைகளுக்கும் குழந்தைகளுக்கும் பெற்றோர் மற்றும் சட்டபூர்வ பாதுகாவலர் இருந்தால் அந்த மாணவர்களுக்கும் எழுபத்தையாயிரம் ரூபாய் வரை வழங்கப்படும். ஒரு மரணத்திற்கு ஒதுக்கப்படுகின்ற அதிகபட்ச தொகையாக ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அங்கு தெரிவிக்கப்பட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பணம் குடும்பங்களில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் சமனாக பகிர்ந்து வழங்கப்படும் என்றும் கூறப்படுகின்றது. இங்கே பெற்றோர்கள் அல்லது சட்டபூர்வ பாதுகாவலர்களுக்கு இந்த காப்பீடு தனித்தனியாக வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த திட்டத்தின் மூலம் இந்த திட்டத்தின் மூலம் இணைந்து நன்மை அடைய உரிய பாதிக்கப்பட்டவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அதாவது உரிமை கோரல் பத்திரம் மற்றும் மற்றும் அனைத்து ஆவணங்களையும் பாடசாலை அதிபர் சான்றளித்து Ilangai insurance corporation general limited ஊடாக அந்த இணைய அந்த லிமிடெட் இணையதளத்தில் நீங்கள் அதை நீங்கள் அதன் அதிலிருந்து அந்த விண்ணப்ப படிவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டிய வேண்டும் என்று சொல்லி கூறப்படுகின்றது. என்னவெனில் அதிபர் அதை உறுதிப்படுத்த வேண்டியிருக்கின்றது. இலங்கை இன்சூரன்ஸ் கோஆபரேட்டிவ் லிமிடெட் இந்த இது சம்பந்தமான பூரண விளக்கங்கள் இல்லாதவர்கள் சாதாரணமாக அந்த இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனத்தில் கூட சென்று தங்களுடைய விண்ணப்பங்களை சாதாரணமாக பெற்றுக்கொள்ளலாம். இதைவிட அதிபருக்கு இந்த விஷயங்களை சொல்லி பாடசாலை மட்டங்களில் கூட செய்யலாம். எனவே வீண் அலைச்சல்களை நீங்கள் தவிர்த்து கொள்வதற்காக, அதாவது இது சம்பந்தமான போதிய விளக்கங்கள், அறிவுகள் அங்கு போய் இந்த செயற்படுத்த முடியாதவர் வறிய குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் நேரடியாக மருத்துவமனைகளில் அவர்கள் மருத்துவமனைகளில் இவ்வாறு பாதிக்கப்பட்டு வெளிநோயாளர் பகுதியிலோ உள்நோயாளர் பகுதி பகுதியிலோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட நாட்களிலேயோ மருத்துவமனையில் தங்கி நின்று சிகிச்சை பெறுகின்றவர்கள் இது சம்பந்தமாக உங்களுடைய வகுப்பு ஆசிரியருடன் தொடர்பு கொண்டு பாடசாலை அதிபரூடாக அதிபருக்கு தெரிவித்து அதனூடாக அந்த விண்ணப்ப படிவங்களை எடுத்து பூர்த்தி செய்து இந்த லட்சங்களில் வருகின்ற இந்த உதவிகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எனவே எனவே Suraksha இந்த அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம் மிகவும் சிறப்பானதாக இருக்கின்றது. ஒரு சில நாட்களுக்கு முன்னர் பாடசாலைகளில் பாடசாலை வகுப்பாசிரியரினூடாக மாணவர்களுக்கு இந்த திட்டத்திற்கான அட்டைகள் பல்வேறு இலங்கையினுடைய பல்வேறு இடங்களில் வழங்கப்பட்டு கொண்டு வருகின்றது. இது ஒரு சிறப்பான திட்டம்.
அடுத்ததாக மிகவும் முக்கியமான ஒரு பிரச்சனை, என்னிடம் பலர் நீங்கள் தொடர்பு கொண்டு கதைத்திருக்கின்றீர்கள். அதாவது இந்த பத்தொன்பது இருபத்தி நான்கு என்கின்ற நலன்புரிகள் சபையினால் சபையினால் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த இலக்கம், அதாவது உங்களுடைய குறைகள் பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் குல குர குளறுபடிகள் சம்பந்தமாகவும் நீங்கள் முறைப்பாடு அளி அளிப்பதற்கு என்று சொல்லி பத்தொன்பது இருபத்தி நாலு என்கின்ற ஒரு இலக்கத்தை நலன்புரிகள் சபை, தேசிய நலன்புரிகள் சபை அறிமுகப்படுத்தியிருக்கின்றது. இந்த இலக்கம் செயற்படுவதில்லை என்று சொல்லி நீங்கள் பலர் என்னுடன் முறையிட்டிருந்தீர்கள். உண்மையில் அவ்வாறல்ல. இது அந்த அலுவலக நேரங்களில் மட்டும்தான் இயங்கும். காலையில் எட்டு மணியிலிருந்து நான்கு முப்பது வரை வரை உங்கள் முறையீடுகளை செய்யலாம். அதாவது உங்களுடைய முறைப்பாடுகள், உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய சந்தேகங்கள், நியாயமான கேள்விகளை பத்தொன்பது இருபத்தி நாலு என்ற இலக்கத்துக்கு அலுவலக நேரங்களிலே, அதாவது கடமை நேரங்களில் காலை எட்டு முப்பது மணியிலிருந்து நாளை மாலை நான்கு முப்பது மணிக்குள்ளே நீங்கள் தொடர்புகளை ஏற்படுத்தி பெற்றுக்கொள்ளலாம். தொடர்ச்சியாக நீங்கள் எடுக்கின்ற போதுதான் அது, ஏனென்று சொன்னால் இலங்கை முழுவதும் செயற்பட்டு கொண்டிருக்கிறபடியால் பலர் ஒரே நேரத்தில் எடுக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. எனவே நீங்கள் ஒரு கால் எடுங்கள், இரண்டாம் தரம் எடுங்கள், மூன்றாம் தரம் எடுங்கள், பல தடவை எடுங்கள். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு அந்த தொலை தொடர்பு தொடர்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியவாறு இருக்கும். இவ்வாறு பத்தொன்பது இருபத்தி நான்கு என்கின்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக உங்களுடைய குறைகளையும் உங்களுடைய பிரச்சனைகளையும் எங்களுடன் தொடர்பு கொள்ளலாம் என்று சொல்லி அதற்கான நேரங்களும் காலை எட்டு முப்பது மணியிலிருந்து நான் மாலை நான்கு முப்பது மணிக்குள்ள தொடர்புகளை ஏற்படுத்தலாம். அலுவலக நேரங்களில் ஏற்படுத்தலாம். இந்த நேரம் தவிர்ந்த இரவுகளிலேயோ அதிகாலைகளிலேயோ எடுத்தால் அந்த தொலைபேசி ரிங் பண்ணுமே தவிர அழைப்புகளை ஏற்படுத்த மாட்டார்கள், தொடர்புகளை ஏற்படுத்த மாட்டார்கள். இதைவிட போயா நாட்கள், விடுமுறை நாட்கள், அப்படியான நேரங்களிலும் இந்த தொலைபேசிகளை நீங்கள் எடுத்து கதைக்க முற்படுகின்றீர்கள். அவ்வாறு கதைக்கின்ற போது அவர்கள் தொடர்புகளை ஏற்படுத்த முடியாது. எனவே அலுவலக நேரங்களில் பத்தொன்பது இருபத்தி நாலு என்கின்ற அந்த தொலைபேசி இலக்கத்துடன் நலன்புரிகள் சபை சம்பந்தமான, அஸ்வெசு சம்பந்தமான உங்களுடைய பிணக்குகளை அவர்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்தி கதைத்து அதற்கான பல பலன்களை பெற்றுக்கொள்ளலாம் என நலன்புரிகள் சபையினுடைய ஆணையாளரும் சமூக பாதுகாப்பு திட்டத்தினுடைய தலைவருமான எனந்த விஜயரட்னா தெரிவித்துள்ளார்.